தமிழ் பேசும் அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான காலை வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th standard unit 4 term 1 தாவரங்கள் வாழும் உலகம். ஸோ இது சிலபஸில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் சயின்ஸு பார்ட்டில் வந்து சயின்ஸில் ஜுவாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகள் மற்றும் மனித வாழ்வு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ சிலபஸை எடுத்து பார்த்துங்க. அது வந்து டிஎன்பிஎஸ்சியாக இருக்கலாம், ஃபாரஸ்ட் கார்டாக இருக்கலாம், ஓகேங்களா. ஸோ மற்ற எந்த எக்ஸாமும் வேணா இருக்கலாம். ஜென்ரல் சயின்ஸில் இந்த மாதிரி ஒரு டாபிக் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த டாபிக் படிக்கணும். ஸோ தாவரங்கள் வாழும் உலகம் அப்படிங்கிற இந்த முதல் டாப்பிக்கை பார்ப்போம், ஓகேங்களா. ஸோ இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா கொஞ்சம் ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு வாசிப்பு மட்டும் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ இது வந்து ஒரு உரையாடல், அந்த கற்றல் நோக்கங்களுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதுக்கு இதுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க தேவையில்லை. இருந்தாலும் ஒரு வாசிப்பு வந்து வாசிச்சு விட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாவரத்தின் அமைப்பு மற்றும் வேர். ஸோ தாவரத்தில் என்ன ரெண்டு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டு மற்றும் வேர் ரெண்டு இருக்குது. தண்டு தொகுப்பு மற்றும் வேர் இருக்குது. அதான் நம்ம பூமிக்கு மேலே பார்க்குறது தண்டு, பூமிக்கு கீழே பார்க்குறது வந்து வேர். வேர் என்பது என்ன, கீழே நிலத்துக்கு கீழே காணப்படும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நுனிப்பகுதியில் வந்து வேர் தூவிகள் இருக்கும். ஸோ அதனுடைய நேர்புவி நாட்டம், அதாவது நேராக தான் வந்து போகும். ஸோ அது வேரை வந்து எப்படி ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தாவரத்தில் வந்து ரெண்டு பாகம். ஸோ தண்டு தொகுப்பு மற்றும் வேர் தொகுப்பு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த வேர் தொகுப்பை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், அதுக்கப்புறம் தண்டு தொகுப்பை பற்றி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதனுடைய வேர் மூடி அப்படிங்கிறது அதோட நுனிப்பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேர் மூடி அப்படிங்கிறது நுனிப்பகுதியில் இருக்குது. வேர் நுனிக்கு சற்று மேற்பகுதியில் வேர் தூவிகள் ஒரு கற்றையாக காணப்படுகின்றன. ஸோ அந்த வேர் தூவிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து சைடாக வரக்கூடிய விஷயங்கள், அதாவது சின்ன சின்ன சின்னதாக வேர் வரும் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ஒரு வேர் தூவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர் நுனிங்கிறது, வேர் மூடிங்கிறது அதோட நுனிப்பகுதி கரெக்டாக எண்ட் ஆஃப் இதில் இருக்கும். ஸோ அந்த வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்புவி நாட்டம், அதாவது எர்த்தோட டைரக்ஷன், எர்த்தோட கோரோட டைரக்ஷனில் வந்து போகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேர் தொகுப்பை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ ஆணி வேர் தொகுப்பு, சல்லி வேர் தொகுப்பு. ஸோ ஆணி வேர் தொகுப்பு எது வந்து முளைவேர் தொடர்ந்து வளர்ந்து ஆணி வேரை உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆரிஜினான அந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா தடித்த வேராக வந்து ஒரே ரூட்டாக, அதாவது இப்போ நீங்கள் வேப்ப மரம் பெரிய மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேர் வந்து பார்த்திங்கன்னா நடு வேர் சென்டரில் வந்து ஒரு பெரிய கோர் மாதிரி போயிருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆணி வேர்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த தாவரங்களில் காணப்படுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இருவித்திலை தாவரங்களில் இவ்வகை வேர் காணப்படுகிறது. ஸோ அவரை, மா, வேம்பு, ஸோ மாங்காய் மரம், வேப்ப மரம், அப்புறம் அவரை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருவித்திலை தாவரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே, இருவித்திலை தாவரங்கள்னா என்ன? ஸோ இரண்டு அந்த வேர், அதோடைய வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து பார்த்திங்கன்னா தண்டு பகுதியிலேருந்து கணுவிடை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இரு வித்திலை தாவரம்பாங்க. அது இல்லாமல் நம்ம விதையை வச்சும் அதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? இரு வித்திலை, வித்து இலை, ஸோ ரெண்டு இலையும் இருக்கும், விதையும் பார்த்திங்கன்னா அது ரெட்டை ரெட்டை விதையாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இரு வித்திலை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து சல்லி வேர் தொகுப்புனா என்னென்னு தெரியும் உங்களுக்கு. நெல், புல், மக்காச்சோளம்லாம் தெரியும். ஒரே இலையாக தான் வரும். அது ஆக்சுவலாக ஒரே இலைன்னா சிம்பிள், கீழேருந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வித்திலை. ஸோ சல்லி வேர் தொகுப்பு எதில் காணப்படுது அப்படின்னா ஒரு வித்திலை தாவரங்களில் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ இதை வேரில் வந்து பார்த்திங்கன்னா உணவை சேமிக்கும். ஸோ நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் வந்து வேர் சேமிக்குது. ஸோ அது வந்து கேரட், பீட்ரூட் வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு. இந்த இஞ்சி வந்து இது தண்டா வேறா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகேங்களா? இது உங்களுக்கான பயிற்சி. ஸோ அடுத்து வந்து தண்டு, தண்டினுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ தண்டானது வந்து கிளைகள், இலைகள், மலர்கள், கனிகள், ஸோ இதெல்லாம் வந்து தாங்கிறது, அப்புறம் தண்ணியை வந்து கடத்துறது, அதே மாதிரி வந்து இலையினால் தயாரிக்கப்பட்ட உணவை வந்து மற்ற பாகங்களுக்கு கடத்துறது, அதுக்கப்புறம் வந்து உணவையும் சில இடத்துல சேமிக்கும். கரும்புலாம் வந்து பார்த்திங்கன்னா அதோட தண்டை தான் நம்ம சாப்பிட்றோம். ஓகேங்களா? ஸோ தண்டை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டாபிக் பார்த்துங்க. ஆக்சுவலி இதை பார்த்துட்டு தான் அங்கே போயிருக்கணும். நிலத்தின் மேற்பகுதியில் வளர்கின்ற பகுதிக்கு தண்டு தொகுப்பு, கீழ்ப்பகுதியில் வளர்ந்தால் அது வேர் தொகுப்பு. இதன் மைய அச்சு தண்டு எனப்படும். ஓகேங்களா? இதெல்லாம் சிம்பிளாக ஒரு வாசிப்பு மட்டும் பண்ணிக்க, ரொம்ப இதெல்லாம் டீப்பெல்லாம் கேட்பேன்னா, பட் தண்டினுடைய பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்ததாக வந்து பார்க்குற டாபிக் என்னென்னா இலை. தண்டின் கணுவின் மேல் விரிந்த தட்டையான பசுமை நிறத்தில் புற அமைப்பு இலை எனப்படும். ஸோ இலையின் அமைப்பு இந்த விஷயங்கள்லாம் ஜஸ்ட் நீங்கள் படித்து பார்த்துக்கிட்டாவே போதும். தண்டையும் இலையும் இணைக்கிற காம்பு பகுதி வந்து இலைக்காம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தண்டையும் அந்த இலையும் வந்து சேர்க்குற இடம் வந்து இலைக்காம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே இருக்கிறது வந்து இலையடி பகுதி. அதுக்கப்புறம் வந்து இலையடி செதில்கள் என்ற இலையடி செதில்னா இரண்டு பக்கம் வந்து லைட்டாக அதோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதோட பார்டர்னு சொல்லுவாங்க. அந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளரி மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலையடி செதில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இலைகள் வந்து பசுமை நிறத்தில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்க காரணம் அதில் பச்சை நிறமில்லான பச்சையம் உள்ளது. ஸோ ஓகேங்களா? இது வந்து சிம்பிள் தான். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் வந்து தெளிவாக படிச்சுங்க. ஸோ விக்டோரியா அமோசோனிக்கா அப்படிங்கிற அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா 3 மீட்டர் விட்டம் இருக்குமாமா. ஸோ 45 கிலோ இருக்கிற ஒரு வெயிட் உள்ள ஒரு ஆளையே தாங்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய விட்டமானது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிச்சுங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் தாவரங்களை வகைப்படுத்துகிறோம். ஸோ ரெண்டு விஷயத்தில் வந்து வகைப்படுத்துகிறோம், பூக்கள் மற்றும் விதைகள். ஓகேங்களா? ஸோ விதை வந்து திறந்திருந்துச்சு அப்படின்னா மூடிய தாவரங்கள், அதாவது விதை மூடிய விதை தாவரங்கள்லாம் ஆஞ்சியோஸ்பெர்ம்கள். விதை வந்து திறந்த விதை மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திறந்த விதை. ஸோ எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழத்தில் கொட்டை வந்து பார்த்திங்கன்னா பழத்துக்கு நடுவில் இருக்கும். இந்த சைகஸ் அப்படிங்கிறதுல வந்து வெளியே இருக்கும். ஓகேங்களா? சைகஸ் அப்படிங்கிறது மக்காச்சோளத்தில் கூட பார்த்திங்கன்னா வெளியே தான் இருக்கும். ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. பூவின் அடிப்படையில் வந்து தாவரங்களை எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள். சூரியகாந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்கும், ஆனால் ரிக்ஷியா அப்படிங்கிற மாதிரி சில தாவரத்தில் வந்து பூக்காது அப்படி. அதனால பூக்கும் தாவரம், பூவா தாவரம் அப்படிங்கிறாங்க. ஸோ வாழ்விடங்களின் வகைகள். ஸோ வாழ்விடங்கள்னா என்ன சொல்கிறோம்? நிலம், நீர். ஓகேங்களா? ஸோ நிலத்துல சில தாவரங்கள் வாழும், நீரில் சில தாவரங்கள் வாழும். நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புல்வெளி, சமவெளி, மலை, நல்ல ஒரு பசுமையான ஒரு சோலைவனம். ஸோ இந்த மாதிரி இடங்கள் தான். ஓகேங்களா? நீர்னால் வந்து நன்னீர், கடல் நீர், ஏரி, குளம், குட்டை, அது மாதிரி தண்ணி எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம அப்படி சொல்லிக்கணும். ஓகேங்களா? ஸோ வாழிடம் அப்படின்னா என்னென்னு பார்த்துங்க. ஒவ்வொரு உயிரினமும் உயிர் வாழவும் இனப்பெருக்கம் செய்யும் தேவைப்படும் இடமானது வாழிடம் எனப்படும். ஸோ சில வந்து கடல் மட்டத்திலேருந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரியான உடலமைப்புகளையும் தன் தகவமைப்புகளையும் பெற்றிருக்கு. ஸோ இங்கே பார்த்துங்க, அந்த நன்னீர் வாழிடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு, குளம், குட்டை, ஏரி இதெல்லாம் வந்து நன்னீர் வாழிடங்கள். ஆகாய தாமரை, தாமரை, அல்லி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நன்னீரில் காணப்படும். இந்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உலகிலேயே மிக நீளமான நதி நைல் நதியாகும், 6650 கிலோமீட்டர் நீளம். ஸோ இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. ஸோ அது வந்து 2525. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுங்க. ஏன்னா டைரக்ட் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கும்போது இதில் இருக்கிற ஆப்ஷன் அப்படியே கேட்பாங்க. நீங்கள் வந்து வேறு இடத்துல எங்கேயாவது கொஞ்சம் வேல்யூ மாற்றி போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா புக்கில் இருக்கிறத மட்டும் தான் ஃபைனல் வேல்யூவாக எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? அடுத்தது இது பாருங்கள், தாமரையின் இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் நீரில் மிதக்க விடுகிறது. ஸோ தாமரை எப்படி மிதக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட இலைக்காம்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதோடைய சென்டர் ஆஃப் விஷயத்தில், அதாவது தண்டுலேருந்து டைரெக்டாக வரக்கூடியது அந்த இலைக்காம்பில் வந்து காற்று இடைவெளி ஏர் ஸ்பேசஸ் இருக்குமா. ஸோ அதை வந்து இது இப்படி கூட கேள்வி கேட்கலாம். ஸோ தாமரை இலை மிதக்க காரணம் என்ன? அதனுடைய இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள், இலையில் உள்ள காற்று இடைவெளிகள், பூவில் உள்ள காற்றுன்னு நம்ம ஈஸியாக வந்து இலைக்காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் அப்படின்னு போட்டுக்கணும். அடுத்து கடல் நீர் வாழிடங்கள் பார்த்துங்க. இதில் ரெண்டு கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். புவியின் மேற்பானது 70% இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி 40% கடல்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது ஒளிச்சேர்க்கை. பூமியின் மொத்த ஒளிச்சேர்க்கையில் 40% கடல்வாழ் தாவரங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாலைவனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க, 25 சென்டிமீட்டருக்கும் குறைவாக வந்து மழை பெய்யக்கூடிய இடம் தான் வந்து நம்ம பாலைவனங்கள். 20 சென்டிமீட்டர் கம்மியாக இருக்கக்கூடிய இடங்கள் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து காடுகளோட வகைகள். ஸோ பாலைவனங்களோட வகைகள் கொடுத்துருக்காங்க. வெப்ப வறட்சி பாலைவனங்கள், மிதவெப்ப பாலைவனங்கள், கடல் சார்ந்த பாலைவனங்கள், குளிர் பாலைவனங்கள். ஸோ அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா பாலைவனம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. அதில் இருக்க பாலைவனத்தோட வகைகள் எத்தனை அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. அதாவது வெப்பம் அதிகமாக இருக்குது, கடல் வெப்பம், கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய பாலைவனங்கள் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் எதை படித்தாலும் சரி, அந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பார்ட்டை வந்து ஹைலைட்டரை வச்சு நல்லா வந்து புக் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஹைலைட்டரை வச்சு பாருங்க. ஓகேங்களா? மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய இந்திய பாலைவனம் தார் பாலைவனம். ஓகேங்களா? இது வந்து இந்திய துணைக்கண்டத்தில் இருக்குது. இது ராஜஸ்தான் மாநிலத்திலும் அதோட எல்லைகள்னு கேட்கலாம். ஸோ எல்லைகள் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்திலும், வடமேற்கு இந்தியாவிலும், பஞ்சாபிலும், சிந்து மாகாணத்திலும் மற்றும் கிழக்கு பாகிஸ்தானிலும். ஸோ மேற்கு பஞ்சாப், கிழக்கு பஞ்சாப் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் பாலைவனம் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த எல்லைகள் தெரிஞ்சிடும். ஸோ உலக வாழிட நாளாக என்னைக்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக, வேர்ல்டு ரெசிடென்சியல் டே, அதாவது உலக வாழிடம், அதாவது ஒரு நீர் வாழிடம், அந்த மாதிரி உலக வாழிட நாள் அப்படின்னா எழுதி வச்சுங்க, அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை. ஓகேங்களா? ஸோ அடுத்தும் வளரும் பருவநிலையில் அதிகமாக வளரக்கூடிய தாவரம் அப்படின்னா அது வந்து மூங்கில். மூங்கிலே வந்து சீக்கிரமாக வளரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எப்படி அப்படின்னு கேட்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூங்கில். அடுத்து வந்து இந்த பற்றுக்கம்பியை பற்றி நிறைய கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த டாபிக் வந்து படிச்சுங்க. இனிப்பு பட்டாணியில் வந்து சிற்றிலைகள் பற்றுக்கம்பிகளாக மாறியுள்ளன. அடுத்து வந்து பாகற்காயில் வந்து கோணமுட்டு பற்றுக்கம்பிகளாக மாற்றமடைந்துள்ளது. ஸோ எது எதாக மாறி இருக்கு? ஸோ பாகற்காயில் வந்து எது வந்து பற்றுக்கம்பிகளாக மாறியுள்ளன்னு கேட்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சங்கு, அதாவது பின்னுக்கொடி அப்படிம்பாங்க. பின்னுக்கொடி அப்படிங்கிறது நீண்ட மெல்லிய தன்மையுடைய தண்டுகளால் நேரடியாக நிலைத்து நிற்கும் தன்மையற்றவை. எனவே அவை வந்து பக்க அருகில் உள்ள ஆதாரத்தை, அதாவது ஒரு தாவரம் இன்னொரு தாவரத்து மேலே படர்ந்து கிடக்கிறது. ஸோ சங்குப்பூ மல்லிகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, அது அப்படியே வந்து பக்கத்தில் இருக்க தாவரத்து மேலே வந்து அப்படியே வந்து சார்ந்து அப்படியே அதை வந்து அதை வச்சு இது வளரும். ஓகேங்களா? வீட்டில் வந்து பாவக்காய் கொடி இருக்கும், அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. பாவக்காய் கொடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படரும். மல்லிகைப்பூ செடி இருந்தாலும் போய் பாருங்கள். அதாவது மல்லிகைப்பூ செடி வந்து ஒரு தண்டு வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, அது அடுத்தது மேலே தான் வந்து இருக்கும். சங்குப்பூவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இதை வந்து உங்கள் பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா அப்படின்னா நீங்களே போய் டேரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு மைண்டில் வந்து நல்லா ஃபிக்ஸர் ஆகும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி களி. சில தாவரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்கள் வந்து முட்களாக மாறி இருக்கும், அதாவது பற்றுக்கம்பிகளாக மாறி இருக்குது, முட்களாக மாறி இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துங்க. அகேஸ் அப்படிங்கிறது, அப்புறம் ரயில் கற்றாழை அப்படிம்பாங்க, அதே மாதிரி வந்து சோற்று கற்றாழை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து என்ன விஷயம் முள்ளாக மாறி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. முட்களை கொண்ட தாவரங்கள் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் அது வரும். ஓகேங்களா? ஏறுகொடிகள், பின்னு கொடிகள், முட்களை கொண்ட தாவரங்கள். ஏறுகொடிகள்ங்கிறது பாகற்காய் அந்த மாதிரி கொடி. பின்னு கொடிகள் அப்படிங்கிறது தண்டு வந்து ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்கத்து இதில் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த பாடம் அவ்வளோதான். புக் பேக் வந்துட்டோம். ஸோ புக் பேக்கை வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஓகேங்களா? குளம் டேஸ் வாழிடத்துக்கு உதாரணம், நன்னீர் வாழிடத்துக்கு உதாரணம். ஸோ அதான் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து நீங்கள் ஃபஸ்ட் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு தடவை வந்து நீங்கள் திருப்பி ரீகால் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உள்ள புக்கு படிக்கிறத விட இந்த விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு கேள்வி கூட ஆன்சர் தெரியாமல் நீங்கள் அடுத்த பாடத்துக்கு போகக்கூடாது. இலைத்துளையின் முக்கிய வேலை ஒளிச்சேர்க்கை, நீரை உறிஞ்சும் பணி தண்டு, நீர்வாழ் தாவரங்களின் இடம் வந்து நீர். ஓகேங்களா? ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் கோடிட்ட இடங்கள் சரியாக தவறு இது பார்க்குறீங்களோ இல்லையோ தயவு செஞ்சு பொறுத்துக்க வந்து பார்த்துங்க. ஏன்னா எவ்வளோ வந்து சூஸ் the best ஆன்சருக்கு அந்த விஷயம் முக்கியமோ அதே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுத்துக்கிறதுக்கு முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், 4 ஆன்சர் கொடுத்தது பண்ணுறதுக்கு அவங்க வந்து கோடிட்ட இடங்கள், அதாவது கோடிட்ட இடங்களில் இருக்கிற விஷயங்களும் படிச்சுக்கணும் தான். பட் நீங்கள் 4 ஆப்ஷன் அப்படிங்கிறது இந்த கொஷின் அப்படியே டேரெக்டாக கூட வர்றதுக்கு சில டைம்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? மேக்ஸில் சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின்ஸ் அப்படியே 4 ஆப்ஷனும் மாறாமல் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொறுத்துக்க நான் வந்து அதை மேட்ச் பண்ணி காட்டுறேன். மலைகள் அப்படின்னா இமயமலை, பாலைவனம் அப்படின்னா வறண்ட இடங்கள், தண்டு அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், கிளைகள், ஒளிச்சேர்க்கை அப்படின்னா வந்து இலைகள், சல்லிவேர் தொகுப்பு அப்படின்னா ஒருவித்திலை தாவரங்கள். சல்லிவேர் தொகுப்பு எதில் காணப்படும்? ஒருவித்திலை தாவரங்களில் காணப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்துங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்மரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாழிடம், நீர் வாழிடம், நன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு சம்மரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகள் வாழும் உலகம். ஸோ தாவரங்கள் பார்த்தாச்சு, அடுத்து விலங்குகள் வாழும் உலகம், அதுக்கப்புறம் மனித வாழ்வை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த டாபிக் விலங்குகள் வாழும் உலகம். ஸோ அந்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாசுதேவன். நன்றி, வணக்கம்.